கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய குறிப்பு என்னவென்றால், பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு அது என்ன என்பதைத்தான் பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் என்று சொல்லும்போது மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனை இப்போ தான் முடிஞ்சு கப்பலை ஏற்றி விட்டால் இன்னொரு பிரச்சனை ராக்கெட்டில் வந்து இறங்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த வாழ்க்கை என்பது நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒன்று என்று பலர் நினைக்கிறார்கள். பிரச்சனைகள் சில சமயங்கள் பேசும்போது தீர்ந்து விடுகிறது, சில சமயங்கள் பேசாமல் இருப்பதே அது தீர்வதற்கான வழியாக இருக்கிறது. எனவே நம்முடைய பிரச்சனைகள் என்று சொன்னால் பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு வாழ்க்கையிலே இக்கட்டுகளையும் இன்னல்களையும் நிம்மதி இல்லாமல் வாழ வைக்கும் சமயங்களாக மாறிவிடுகிறது. பிரச்சனை என்று சொன்னால் அது சொல்லி முடிவதில்லை, நீண்டு கொண்டே போகிறது. ஆனால் இந்த பிரச்சனைகளை கண்டு நாம் மனம் வருந்தி ஓடிப்போனாலோ அல்லது அந்த பிரச்சனைகளை விட்டு விலக வேண்டும் என்று நினைத்தாலோ, அந்த பிரச்சனை முடிந்த பிறகு வரக்கூடிய இன்பங்களை வரவேற்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை குறித்து ஒரு பதிவு வேதாகமத்திலே சொல்ல நினைக்கிறேன். அதாவது மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் உள்ள வசனங்கள். இயேசு அங்கிருந்து சென்றபோது பார்வையற்றோர் இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தார்கள். அவர் வீட்டுக்கு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியுமா என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஐயா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். இந்த பகுதியிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரால் முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லைங்கிறது நம்ம தெரியும். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாமே நமக்கு நடக்கும். அதனால் நம்மளால் முடியாத சில காரியங்கள் கடவுளால் முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரே பரிகாரம், எளிய பரிகாரம் என்னென்னா, இயேசுக்கிட்ட நம்ம சரணடைகிறது தான். இயேசு விடாமல் பிடிச்சு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை குறித்து கேளுங்க, ஜெபிங்க. நிச்சயமாக அது அந்த நம்ம ஏற்கனவே படித்த வசனத்துக்கு இசைவாக நம்பிக்கையோடு ஜெபிக்கும்போது எனக்கு அந்த பிரச்சனையிலிருந்து உங்களால் நீக்க வைக்க முடியும் ஆண்டவரே நம்பி ஜெபிங்க, நிச்சயமாக அது நடக்கும். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.